Hello, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுடைய அப்பார்ட்மெண்ட் டூர் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட் கார்டன் டூருன்னு சொல்லலாம். ஏன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸுகள், ட்ரீஸ்கள் தான் இருக்குது. ஸோ அதை ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படி அதைத்தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதாவது வந்து அப்பார்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ரோஸ் செடி, நிறைய பூக்கள் அது இதுன்னு இருக்கும். ஆனால் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இங்கே பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மாதுளை, இந்த மாதுளை செடி இருந்தது. அதுவும் நல்ல கலராக இருந்தது. அப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே அந்த செடி தான் இருந்தது, மாதுளை மரம். ஆனால் அது சரியான ஒரு புளிப்பான ஒரு நல்ல செடியாக இருந்தது. அவ்வளோதான், பழம் அப்படி இருந்தது. அடுத்தது இந்த செடி பார்த்திங்கன்னா எங்களோட ஊரில் பார்க்கும்போது அந்த நறுவினி பழம் இல்லாட்டி உண்ணி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முள் முள்ளாக காட்டு பகுதிகளில் கொஞ்சம் வெளியே இதால் இந்தியா சிலோனில் இருக்கும் நார்மலாக. ஸோ அப்படியான இதுகளும் இருந்தது. நறுவினி, ஆனால் நறுவினி மாதிரி இல்லை, ஆனால் அதே டைப்பில் தான் இருந்தது. அப்படியான இதுகளும் இருந்தது. இந்த பாருங்கள், இந்த பூவை பார்க்கும்போது விளங்கும் பூவும் இந்த இது அந்த கருப்பு பழங்களும் பாருங்கள், இந்த பூவையும் பாருங்கள். நீங்கள் இது பார்த்துருக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது இது பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி. இது இந்த ரோஸ்மேரி இதிலே ஒரு வெரைட்டியான ரோஸ்மேரி, நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு டைப் நல்ல வாசம். இது எல்லாமே ஏன்னா அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி நிறைய பூச்செடிகள், ரோஸ் செடிகள் நிறைய அப்படி தான் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கே. சரி, அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை எடுத்தேன் நான். ஸோ ஃபுல்லாகவே கார்டன் நல்ல வடிவாக இருந்தது. இந்த பாருங்கள், இந்த வடிவாக தெரியும் இந்த பழம், நறுவணி பழம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களோட ஊர்களில் இதை என்னென்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. இந்த செடியும் நிறைய ஃபுல்லாகவே அந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரோஸ்மெரிகள் இருந்தது. ரோஸ்மெரிலே டிஃப்ரெண்ட் டைப்பான ரோஸ்மெரிகள் எல்லாம் இருந்தது பாருங்கோ. அடுத்தது பார்த்திங்களாண்டா இந்த மரமாக இல்லை செடியாக என்ன சொல்கிறேன்னு தெரியலை. இதை பார்க்கும்போதே அப்படியே நாவல் பழம் மாதிரியே இருந்தது. அவ்வளவு அவ்வளவு பழங்கள் இருந்தது. அதில் வாசமும் அப்படியே நாவற்பழம் மாதிரியே இருந்தது. இதை பாருங்க வேன், அப்படி அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. வாசம் அப்படியே அந்த கையிலையுமே அந்த நாவற்கரை அப்படியே இருந்தது.
இந்த பழங்கள் அப்படியே பார்க்கும்போது அப்படியே ஒரு ஆசையாக இருந்தது. அதை ஓப்பன் பண்ணி நான் பார்த்தேன்னா நான் வீடியோவில் காட்ட மறந்து போனேன். அதை ஓப்பன் பண்ணி பார்க்க வெறும் அந்த கொட்டை தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த இது ஷெல்லாக அப்படி இல்லை, பழங்களாக இல்லை. ஆனால் வாசம் நாவற்பழம் மாதிரியே இருந்தது. யாரும் இதை பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோக்கு புதுசாக வந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாகவே அந்த ரோஸ்மெரி டைப்ஸ்கள் இருந்தது. நான் காட்டுறதெல்லாம் இந்த பாருங்கள். இந்த வயலட் கலர் பூவோட நல்ல டிஃப்ரெண்ட் டைப்ஸான பிளான்ட்ஸ்கள்லாம் இருந்தது. இது பார்த்திங்கன்னா எங்களோட செம்பரத்தை மாதிரியே இருந்தது பாருங்கள். நல்ல சூப்பர் கலரில் இந்த பூ இருந்தது. ஸோ இதுவும் எடுத்தேன் நான். இந்த இதுவும் ஒரு ரோஸ்மேரி செடி தான். அடுத்தது இது பார்த்திங்கன்னா எங்களோட காட்டு வழியே இருக்கிற மாதிரி சூரப்பழங்கள் ஏதோ சொல்லுவாங்க, அந்த மாதிரியே இருக்குது. ஸோ அப்படி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இதுகள்லாம் இருந்தது. பூவெல்லாம் அப்படியே வடி வடிவான பூக்கள்லாம் இருந்தது. பாருங்கள் இவ்வளோ வடிவாக இருக்குதுண்டு. நீங்கள் எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் இங்கே ஃப்ரான்ஸில் இருக்கிறீங்கன்னா இப்போ உங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டில் எப்படியான இதுகள் இருக்குதா, இல்லை வெறும் ரோஸ் செடிகள் அப்படி தான் இருக்குதா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா லீவ்ஸே பாருங்கள் டிஃப்ரென்ஸாக இருக்குது. க்ரீன் கலர்லேயும் இருக்குது, மற்ற அந்த கலர்லேயும் இருக்குது. ஸோ நிறைய ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. வடி வடிவான பூக்கள் இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுண்டு, அவ்வளோ வடிவாக இருக்குது. குரோட்டன் டைப்ஸுகள் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எல்லாமே. இங்கே பாருங்கள் வடிவாக இருக்குது. பார்த்தீங்களா எங்களோட அப்பார்ட்மெண்ட் இந்த சைட்டுக்குள்ளேயே இருக்குது ஃபுல்லாகவே. அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே இவ்வளோ வச்சுருக்குறாங்க. அடுத்தது இது பார்த்திங்கன்னா இது ஒரு பேஷ் அந்த பிளான்ட் டைப்பாக நான் அப்பிள் மாதிரியே இருந்தது. இதுவும் ஒரு காட்டு நெல்லிக்காய் டேஸ்ட்டில் இருந்தது. கடித்து பார்த்தது இப்போ காட்டு நெல்லிக்காய் டேஸ்ட்டில் இருந்தது. ஆனால் இது ஒரு அப்பிள் மாதிரி தான் இருந்தது பார்க்க. க்ரீன் ஆப்பிள், சின்ன ஆப்பிள் இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ எல்லாமே எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறது எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதாக தான் இருந்தது. ட்ரீஸ் எல்லாமே அப்படி டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. நான் ஃப்ரான்ஸில் வந்து இந்த மாதுளை செடியை பார்க்குறேன், இதுதான் முதல் முறை. டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது எல்லாமே. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you next video.